இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அடுத்த ஆண்டு சிலாங்கூரில் நடைபெறவிருக்கும் சுக்மா விளையாட்டுப் போட்டியில் சிலம்பம் இடம்பெறும். அது குறித்து ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஆர் எஸ் என் ராயர் கூறியதாவது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான பத்திரிகை ஊடகங்களோடு ஒரு சந்திப்பு, குறிப்பாக நாடாளுமன்றத்தில். நான் மட்டுமல்ல, என்னுடன் இணைந்து சகோதரி ஒய்பி சரஸ்வதி கந்தசாமி அவர்கள், சகோதரர் ஒய்பி கணபதி ராவ், ஒய்பி பாப்பா ராய்டு, சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் மற்றும் ஒய்பி பிரபா பத்து நாடாளுமன்ற உறுப்பினர், ஒய்பி யூனிஸ் செகாமாட் நாடாளுமன்ற உறுப்பினர், ஒய்பி கணபதி ராவ் கிளைங் நாடாளுமன்ற உறுப்பினர். ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பு என்னவென்றால், கடந்த வாரம் ஒரு அதிர்ச்சியான செய்தி செய்தியை நாம் கேள்விப்பட்டோம். என்னவென்றால், சிலம்பம், அதாவது இந்தியர்களின் தற்காப்பு கலை என்று சொல்வார்கள், அந்த சிலம்பம் வந்து வருகின்ற சுக்மா போட்டியில், அதாவது அடுத்த வருடம் வருகின்ற சுக்மா போட்டியில் நடைபெறாது, அவங்களுக்கு வாய்ப்பு தரமாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு செய்தியை நாம் கேள்விப்பட்டோம். அந்த செய்தியை நாம் கேள்விப்பட்ட பிறகு ஊடகங்களில் மட்டுமல்ல, சோசியல் மீடியாவில் சில எதிர்க்கட்சிகள், அதாவது இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்கிறார்கள் என்று ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். இந்த பிரச்சனைக்கு எப்படி நாம் தீர்வு காண போகிறோம், ஏன் இந்த விஷயத்தை பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதம் செய்யவில்லை என்று ஒரு கேள்வி வந்தது. அதுக்கு பிறகு நாம் நாடாளுமன்றத்தில் பேசவிட்டால் கூட இந்த பிரச்சனைகளை பற்றி நாம் நேரடியாக சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை நாம் கண்டு சென்று பேசி, குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒய்பி ஹேனயோ மற்றும் மத்திய அரசாங்கத்தின் அமைச்சர் எங்களின் பிரதிநிதி ஒய்பி கோபிந்த் சிங் மற்றும் அல்லாமல் ஒய்பி சரஸ்வதி கந்தசாமி, அதாவது ஒற்றுமை துறையின் துணை அமைச்சரை நாம் கண்டு சென்று பேசி, அது மட்டுமல்லாமல் ஒய்பி பாப்பா ராய்டு அவர்கள் சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் கண்டு கண்டு சென்று பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு இப்போது ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு நாம் பார்த்தோம். என்னவென்றால், வெள்ளிக்கிழமை ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. குறிப்பாக வருகின்ற அடுத்த வருடம் வருகின்ற சுக்மா போட்டியில், சிலாங்கூரில் நடைபெறும் சுக்மா போட்டியில் இந்த இந்திய பாரம்பரிய கலை தற்காப்பு கலை என்ற ஒரு சிலம்பம் போட்டியை நடைபெறும் என்று ஒரு உத்தரவாதம் வை வி பாப்பா ராய்டு அவர்கள் அனைவருக்கும் தெரிவித்தார். இந்த வேளையில் இந்த ஒற்றுமை அரசாங்கத்தை தொடர்ந்து குறை சொல்லும் சில எதிர்கட்சி அவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள், ஏன் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விஷயத்தை பற்றி பேசவில்லை, இதுக்கு ஏன் குரல் கொடுக்கவில்லை, நாடாளுமன்றத்தில் பேசவில்லை என்று கேள்வி எழுப்பினார்கள். அதுக்கு என்னுடைய பதில் என்னவென்றால், சில விஷயங்கள் வந்து நாம் வெளிப்படையாக நாடாளுமன்றத்தில் பேசவிட்டால் கூட, நாம் இப்போது அரசாங்கத்தில் இருக்கும்போது எங்களின் மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய ஒற்றுமைத்துறையின் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி மூலியமாக, ஒய்பி ஹேனாயோ மூலியமாக, ஒய்பி கோபிந்த் சிங் மூலியமாக, மற்ற சம்பந்தப்பட்ட அமைச்சர் மூலியமாக இதை நாம் கண்டு பேசி அதுக்கு ஒரு தீர்வு காணுவதற்கு நாம் நடவடிக்கை எப்போதும் எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். அதனால என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், தயவு செய்து குறிப்பாக மலேசியாவில் வாழும் அனைத்து இந்திய மக்களுக்கு என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், தயவு செய்து இந்த ஒற்றுமை அரசாங்கத்தம் அரசாங்கத்து மேலே தொடர்ந்து பழி சுமத்தும் சில நபர்களை நீங்கள் நம்ப வேண்டாம். இந்த அரசாங்கம் இந்தியர்கள் மேலே அக்கறை இல்லை, இந்தியர்கள் சில விஷயங்கள் செய்யவில்லை, இந்தியர்களை வந்து நாம் ஒதுக்கீடு செய்கிறோம் என்ற ஒரு தவறான குற்றச்சாட்டு, இதனோட நீங்கள் தயவு செய்து உண்மை இல்லை என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த வேளையில் இந்த சிலம்பம் போட்டியை மறுபடியும் அடுத்த வருடம் சுக்மா போட்டியில் நடைபெற செய்த ஒய்பி பாப்பா ராயுடு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அது மட்டுமல்லாமல் மத்திய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் அவர்கள், அதாவது ஒய்பி ஹேனயோ அவர்கள் மற்றும் ஒய்பி கோபிந்த் சிங் அவர்கள் மட்டுமல்லாமல் தொடர்ந்து உதவி செய்த இந்த விஷயத்தை பற்றி பேசிய அமைச்சர்கள் கண்டு பேசிய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும், குறிப்பாக சகோதரி ஒய்பி கந்தசாமி, சரஸ்வதி கந்தசாமி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கூறி நான் விடைபெறுகின்றேன். எல்லாம் புகழும் இறைவன் ஒருவனுக்கே, ஒற்றுமைதான் நம் பலம். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.